பிக் பாஸ்ல ஒரு வாரம் ஃபுல்லா நடந்த சம்பவங்களை வார எண்டுல வந்து விஜய் சேதுபதி எல்லா கேள்விகளும் கேட்பாரு அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். நம்ம என்னென்னலாம் விஜய் சேதுபதி கேட்பாருன்னு நினைக்கிறோமோ கண்டிப்பா அதை கேட்கவே மாட்டாரு. அது மாதிரிதான் இது வரைக்கும் வந்த வாரங்கள்லாம் நடந்தது. ஆனா இந்த வாரம் பண்ண சம்பவங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு ஒய்ஃப் உள்ள பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி எப்பவுமே அவங்களுக்கு இவர் சப்போர்ட் தான் பண்ணுவாரு, இந்த வாரம் சப்போர்ட் தான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பேசுறதை கேட்டு ப்ரொமோ போட்டாங்க பாருங்க. ப்ரொமோ பார்த்தோன்னு எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. என்னது, விஜய் சேதுபதி சாண்ட்ராவை இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறாரா, அப்போ சாண்ட்ரா இன்னைக்கு நல்லா மாட்டினாங்களா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிருப்போம். ஆனா அங்க என்ன நடந்தது அப்படின்றத பாக்கணும் இல்லையா? விஜய் சேதுபதி என்ட்ரி எல்லாம் கரெக்டா தான் கொடுத்தாரு. கொடுத்த டைலாக்லாம் கரெக்டா பேசி முடிச்சிட்டாரு. கண்ணீரை ஒரு கிலோ எடுத்து கொடுக்கறது என்ன, ஃபீலிங்ஸ் எடுத்து கொட்டுறது என்ன, இதெல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம் ஃப்ரைடே எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே எபிசோடு தான் முதல்ல காமிச்சாங்க. அதுல முதல்ல ஆதிரைக்கும் வினோத்துக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை தான் காமிக்கிறாங்க. ஆதிரை வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்பி உள்ள வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாய்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ட்ரிம் பண்றீங்க, அதெல்லாம் சேஃபா அப்படிலாம் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ரெடி ஆகிறதுக்கு அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும் பொழுது சபரி பார்த்துட்டு வினோத் கிட்ட சொல்றாப்புல, ஆதிரை நம்மள இப்படி கேட்டாங்க, இப்ப அவங்க அதே பண்றாங்க பாருங்க அப்படின்னு உடனே வினோத் வந்து கேக்குறாப்புல. அப்ப ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, இங்கதான் பிளக் பாயிண்ட் இருக்கு, அதனால இங்க போட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லம்மா நீ வெளியே இருந்து பாத்துட்டு வந்து சொன்ன இல்லையா, இப்ப நீயே வீட்டுக்குள்ள தானே பண்ற அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர் என்னவோ பொறுமையா தான் கேக்குறாரு. ஆனா ஆதிரை அந்த இடத்துல ரொம்ப வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பேசுறதுனால, இந்த பொண்ணு இப்படி வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பேசுனா நம்மளும் பேசணும் அப்படின்றதுனால தான் அவரும் குரலை உயர்த்தி பேசினாரு. இதை எல்லாருமே பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து வினோத் மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணதுனால ஆதிரை என்ன பாக்குறாங்க, நம்ம பக்கத்துல எல்லாரும் இருந்து நான் பேசக்கூடிய விஷயம் நியாயமா இருந்தா யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா மத்தவங்க யாராவது சொன்னா நம்மளை வந்து வேணும்னே இவங்க வந்து டார்கெட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரலை உயர்த்தி அந்த இடத்துல சண்டையை மூட்டி அதுல என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த வேலையை கரெக்டா ஆதிரை பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பக்கத்துல இருக்கவங்க யாருமே நமக்கு சப்போர்ட் வரலையே அப்படின்னும் பொழுதுதான் ஒரு குரல் கேக்குது. யாருன்னு பார்த்தா திவ்யா. திவ்யா தான் யாருமே சப்போர்ட் பண்ணாத ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணாத அந்த இடத்துல நம்ம மெயினா நிப்போம் அப்படின்றத அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இல்லையா? அதனால திவ்யா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எப்பவுமே வாரத்துல இருந்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் விட ஃப்ரைடேல நடக்கக்கூடிய விஷயத்தை தான் ஃபர்ஸ்ட் எடுத்து விஜய் சேதுபதி பேசப்பல. ஓகே, முதல் நிகழ்வு இதுதான் நடந்தது. இதை பத்தி எப்படி கேக்குறாரு, யாரை போட்டு ரோஸ்ட் பண்றாரு அப்படின்றத பார்க்கலாமா? ஃப்ரைடே சாண்ட்ரா பண்ண அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாரம் ஃபுல்லாவே பண்ணாங்க. இருந்தாலும் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் ஹைலைட்டா இருக்கணும் இல்லையா, அப்பதானே அதை எடுத்து பேசுறதுக்கு முடியும். அன்னைக்கு என்ன சம்பவம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வீட்டை கிளீன் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி பாக்குறாங்க அப்படி பாக்குறாங்க, என்ன இதுங்க சும்மா கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா பெட்ஷீட் தூக்கிட்டு போய் வெளியே போய் படுக்க போறாங்க. இவங்க படுக்க போனதை பார்த்த உடனே வினோத் வந்து கேக்குறாரு, ஏங்க வெளியே வந்து படுக்கிறீங்க அப்படின்னு உடனே, பின்ன என்ன பொட்டியெல்லாம் காலையிலேயே வந்துருச்சுல, அப்பவே எடுத்து இது பண்ணாம எல்லாம் இப்பதான் பண்ணுவாங்களா, இவங்க பேசுறது சிரிக்கிறது எதுவுமே எனக்கு தூங்குறதுக்கே முடியாம போகுது, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. வினோத் சொல்றாரு, வெளியே வந்து படுக்க கூடாது அப்படின்றது ரூல்ஸ்ல இருக்கு, பகல்ல வேணா படுக்கலாம், ஆனா நைட்ல படுக்க கூடாதுன்ற ரூல்ஸ் இருக்கு, நீங்க இப்படி பண்றது தவறு இல்லையா அப்படின்னு சொன்னா அவங்க திரும்ப கத்த ஆரம்பிக்கிறாங்க.
வினோத்தும் இவங்க சொன்ன விஷயத்த வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்குலாம் சொன்னா எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. எங்க நாங்க சாப்பிட்ட பொருள் எல்லாம் தொலைக்கி கிளீன் பண்ணி வைக்க வேணாவா, ஆல்ரெடி பிக் பாஸ் எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணி வைங்க அப்படின்றாங்க. இந்த டைம்ல கிளீன் பண்ணாம எப்படி இது பண்ண முடியும்? எல்லாரும் வாயை மூடிட்டு அமைதியா வேலை செய்யறதுக்கு நம்ம பிக் பாஸ்க்குள்ள வந்திருக்கோம். இது என்ன சாண்ட்ரா விடா பிக் பாஸ் விடா, சாண்ட்ரா சொல்றது மட்டும் தான் இங்க கேட்கணுமா அப்படின்னு உடனே அப்படியே நேரா சாண்ட்ரா கிட்ட போறாங்க. ஏன் சாண்ட்ரா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, இங்கேயும் படுக்கிறீங்க, இங்க படுக்காதீங்க, ரூல்ஸ் படி இங்க படுக்க கூடாது அப்படின்னு உடனே எல்லாரும் ஏன் என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில பட்டு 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 அவங்க அடிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ராவை யாருமே தரக்குறைவாவோ தப்பாவோ எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. ஏன்னா அன்னைக்கு அந்த வேலையை முடிச்சாதான் மறுநாள் அடுத்து எல்லா வேலையும் கண்டினியூ பண்ண முடியும். ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து வீடு சுத்தமா இல்லை அப்படின்னும் பொழுது நைட்டு வேலை செய்ய தான் செய்வாங்க, கொஞ்சம் சத்தம் வரதான் செய்யும். எல்லாருமே அமைதியா இருந்து வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, பேசுவாங்க சிரிப்பாங்க அதெல்லாம் தான் செய்வாங்க. ஆனா இது எதுவுமே இருக்கக்கூடாது, நான் தூங்கும் போது எந்த டிஸ்டர்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ற வேலை எப்படி இருக்கு நீங்களே பாத்தீங்க இல்லையா? இப்போ இதை விஜய் சேதுபதி எப்படி கேக்குறாரு அப்படின்றத பாக்கலாமா? நல்ல புள்ள மாதிரி விஜய் சேதுபதி முதல்ல சாண்ட்ரா கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன உடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாரு. வணக்கம் சொன்னதுக்கு அப்புறம் சாண்ட்ரா உங்ககிட்ட இருந்து இது பண்ணலாம், நீங்க சொல்லுங்க சாண்ட்ரா எப்படி இருக்கீங்க, இந்த வாரம் ஃபுல்லா சரியா தூங்கல போல இருக்கு, என்னதாம்மா ஆச்சு உங்களுக்கு கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம், அதாவது சாண்ட்ரா போன வாரம் விஷயங்கள்லாம் பண்ணது ஒண்ணு திவ்யாவாக இருந்தாலோ இல்லைன்னா கனியாக இருந்தாலோ இது மாதிரி கேட்டிருப்பாரா? என்ன சாண்ட்ரா ஒரு வாரமா சரியா தூங்கல போல இருக்கு, என்னமாச்சு, நீங்க ஒன் பை ஒன்னா சொல்லுங்க, அதை பத்தி நம்ம கேட்கலாம், இப்படியா கேட்பாரு அவரு? அந்த இடத்துல சாண்ட்ராவோட முகத்தை பார்க்கணுமே, ஐயோ இத்தனை நாள் தலையில அடிச்சுக்கும் போது ஒவ்வொருத்தர பேசும்போது இருந்த முகம் அப்படியே ஒண்ணுமே தெரியாத ஒரு குழந்தை முகம் எப்படி இருக்குமோ அது மாதிரி மாறிட்டாங்க சாண்ட்ரா அம்பியா. விஜய் சேதுபதி சாண்ட்ரா கிட்ட முதல்ல கேட்ட விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னாச்சு சாண்ட்ரா, ஏன் அழுதுகிட்டே இருந்தீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனைன்றது ஒவ்வொன்றா சொல்லுங்க, நான் அதை அட்ரஸ் பண்ணி கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இப்படிதான் இவர் நம்மளை கேட்பாரு, நம்ம இனி ஒவ்வொருத்தரையா மாட்டி விடணும், ஒவ்வொருத்தரையும் இவர் ரோஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ண விஷயம் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, எடுத்த உடனே டக்குன்னு பழி போட்டுறக்கூடாது இல்லையா? அதனால பிரஜன் வீட்டை விட்டு போனதுல இருந்து நான் ரொம்ப டல் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தூக்கம் சரியா இல்லை, அப்படி தூக்கம்லாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரே சிரிப்பு சத்தம், அதிர்ந்து போய் எழுந்துட்டேன், பார்த்தா கனி சிரிக்கிறாங்க, சபரி பேசுறாரு, இதெல்லாம் எனக்கு அப்படியே மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, அதுதான் எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தலையை ஆட்டி ஆட்டி பேசுறாங்க பாருங்க. ஐயோ, உடனே சேதுபதி என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, வாரா வாரம் சாண்ட்ராக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா ஆல்ரெடி நமக்கு வந்து வெளியே நம்மளை வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க, இந்த வாரமும் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளை இனிமே பொறிச்சு எடுத்துருவாங்க, அதனால சமாதானப்படுத்துற மாதிரி படுத்து லைட்டா கண்டிக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அதனால அவர் எப்படி தெரியுங்களா கண்டிச்சாரு, சரி சாண்ட்ரா, நீங்க வந்து தூங்குனீங்க, எந்த டைம் நைட்டு உங்களை தூங்க விடல, அப்புறம் எப்ப தூங்குனீங்க நீங்க அப்படின்னு பார்த்தா நான் காலையில இருந்தே தூங்கிட்டு தான் இருந்தேன்றாங்க. அதாவது காலையில தூங்குனாங்களாம், மத்தியானம் தூங்குனாங்களாம், ஆனா வீட்டுல இருக்க எந்த வேலையுமே செய்யலையா. சரி, உடனே வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு, நீங்க வீட்டுல எந்த வேலையும் செய்யல, ஆனா நீங்க வீட்டுல வேலை செய்யலன்னு யாராவது உங்களை கேட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல. சரி, சாப்பிட போனீங்க இல்லையா, சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல நீங்க வேலை செய்யல அப்படின்றது ஏதாவது குத்தி காட்டுற மாதிரி ஏதாவது பேசுனாங்களா? அதுவும் இல்ல. வீட்டுல இருக்கவங்க யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நடக்கணும். அதுவும் வீக்கெண்டு அப்படின்னும் பொழுது அந்த பொட்டியில இருக்க துணிகள் எல்லாம் அடுக்கி வச்சு அவங்க கிளீன் பண்ணாதான் அடுத்த இது அவங்க போக முடியும். இப்போ கிளீன் பண்றாங்க அப்படின்னும் பொழுது எல்லாரும் சைலண்டா கிளீன் பண்ணா நாங்க எதை பிடிச்சுமா நாங்க வந்து வெளியே படமா காட்டுவோம், அமைதியா இருக்கிறதுக்காக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிவில சேனல்ல பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டிச்சுட்டாராம். எவ்வளவு பயங்கரமா கண்டிச்சுட்டாரு பாத்தீங்களா? ஏன்னா அடுத்த வாட்டி அவங்க அந்த தப்பு பண்ண மாட்டாங்க பாருங்க, அதனால இவர் இந்த மாதிரி கண்டிச்சுதான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. நார்மலா ஏங்க நீங்க வீட்டுல எந்த வேலையுமே செய்யல, மத்தவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க, நீங்க நல்லா பகலெல்லாம் தூங்கிவிட்டு நைட்டும் தூங்கணும், அப்பவும் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னா மத்தவங்க எப்பதாங்க வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டா கேட்காம இதெல்லாம் எப்படிமா பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா அவங்க அடுத்த முறை அதை திருப்பி தப்பு செய்யதானே செய்வாங்க. இதுக்கு இவரு கண்டிக்காமையே இருந்திருக்கலாம். இந்த ப்ரோமோல இருக்கிறது எல்லாமே சுத்த வேஸ்ட் அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் கரெக்டா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த முறை சபரி ஆகட்டும், வினோத் ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும், எல்லாருமே கரெக்டா இவங்க இது பண்ணாங்க அப்படின்னா அப்படியே முகத்துச்சு, நான் அப்படியே சொன்னேன், நான் அப்படியே பண்ணேன் அப்படின்னு சொல்லி போது, ஆமாங்க நீங்க அப்படிதான் பண்ணீங்க, நீங்க அப்படிதான் சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுமே வரல. ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் இந்த முறை தான் ஒத்துமையா இவ்வளவு நாள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கூப்பிட்டு திவ்யா என்னென்னலாம் பண்ணா தெரியுமா, அவ இப்படி பண்ணா அப்படி பண்ணா நடிச்சா அந்த டைம்ல இதெல்லாம் பண்ணா அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்ட கூப்பிட்டு சொன்னவங்க யாரும் இதை வந்து வீக்கெண்ட் ஷோலயோ இல்லைன்னா திவ்யா கிட்டே தனியா போய் சொல்ல மாட்டாங்கன்ற தைரியத்துல சொன்னாங்களோ என்னவோ தெரியல. ஆனா வினோத் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா விக்ரம்ல இருந்து சபரியில இருந்து ஒவ்வொருத்தரா இவங்க திவ்யாவை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடைவெளி கேப்ல திவ்யா கிட்ட வந்து சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கே தெரியும்ல பிரஜன் போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரு சில விஷயங்கள்லாம் நான் பேசுறேன், பேசினோடனே நான் மறந்துடுறேன், ஆனா அதெல்லாம் எடுத்து இவங்க டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க திவ்யா அப்படின்ட்டு இவ்வளோ நாள் திவ்யாவை பார்த்தா நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி போன சாண்ட்ரா இன்னைக்கு எல்லாரும் இவங்க பண்ண விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா திவ்யா கிட்ட வந்து சமாளிக்க பாக்குறாங்க. நீங்க இப்ப என்னதான் சமாளிச்சாலும் வெளியே வந்து அவங்க ஷோவை பார்த்தாங்க அப்படின்னா நீங்க யார் யார்கிட்ட எப்படி எப்படி அவங்கள பத்தி பேசுனீங்க அப்படின்ற விஷயத்த கண்டிப்பா பார்க்க தானே போறாங்க. இன்னும் ஒரு மாசம் தானே இந்த பிக் பாஸ் ஷோ. எதுக்கு சமாளிக்கிறாங்க அப்படின்னா திவ்யா பேச ஆரம்பிச்சுட்டாங்களா சாண்ட்ரா யாருன்னு பார்க்கவே மாட்டாங்க, ஒரு ரகலை பண்ணிடுவாங்க, இவ வாயில எதுக்கு நம்ம விழணும் அப்படின்றதுனால தான் அவங்க அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க.
இன்னைக்கு வீட்டுல மொத்தம் எல்லார்கிட்டயும் ஆன பிரச்சனையை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து பேசுனாங்க. ஏன்னா ஃப்ரைடே எபிசோட மட்டும் தான் ஃபர்ஸ்ட் இப்ப காட்டினாங்க. ஆனா வாரம் ஃபுல்லா நடந்த விஷயத்துல கனிக்கிட்ட இவங்க பண்ண பிரச்சனை இன்னும் அதெல்லாம் வந்து நோட் பண்ணவே இல்லை. அதுக்கு அடுத்து இவங்க இதை நோட் பண்ணி பேசுறாங்களா அப்படின்றத பார்ப்போம். அடுத்து இந்த வாரம் தலை எப்படி அவரோட தலை பொறுப்பை எடுத்து நடத்தினாரு அப்படின்னும் பொழுது சுபிக்ஷா வந்து சொல்லியிருந்தாங்க, அவர் நல்லா தான் எடுத்து பண்ணாரு அப்படின்னாங்க. ஆனா திவ்யா அந்த இடத்துல அவர் மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு மாதிரி வச்சாங்க. நான் சொன்ன வேலையை வந்து செய்ய சொல்லி மத்தவங்க கிட்ட இவர் சொல்லல அப்படின்னும் பொழுது யாரு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது பார்வதி அப்படின்னாங்க. ஆனா இந்த வாரம் இந்த வாரம் இல்ல வார வாரமே வந்து பார்வதியை என்னதான் கழுவி கழுவி விஜய் சேதுபதி ஊத்துனாலும் அதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறவங்க தான் பார்வதி. என்னதான் விஜய் சேதுபதி கேட்டாலும் சார் செய்யலாம்னு நினைச்சேன் சார், இனிமே நான் வந்து செய்யறதுக்கு செய்யறேன் சார் அப்படின்னு உடனே அப்படியே நீங்க செஞ்சிட்டாலும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லிட்டு போனார் பாத்தீங்களா. அதுதான் பாக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பா நீங்க அந்த டைலாக் கேட்டிருப்பீங்க, எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் சேதுபதி அடுத்து உங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ என்கின்ற நபரோட கேமை பி என்கின்ற நபர் தான் ஸ்பாயில் பண்றாரு, அதை சி ஆகிய நான் பார்க்கும்பொழுது எனக்கு நல்லா தெரியுது அப்படின்றத ஒரு சின்ன விளக்கத்தோட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் இவங்களால இவங்க கேம் வந்து ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சின்ன சின்ன உதாரணங்கள் சொல்றாங்க. அது மாதிரி நிறைய பேர் சொன்ன ஒரே ஆள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதி தான். கம்ருதீனோட கேமை பார்வதியால தான் ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருக்கக்கூடிய உதாரணங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் சேதுபதி அஹ் கம்ருதீனை எழுப்பி கேட்கிறாரு, இந்த பாருங்க உங்களோட கேம் வந்து பார்வதியால தான் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னும் பொழுது எல்லாரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லா இவங்க எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிருப்பாங்க, ஆனா ஒரு கேம் இவங்களால கெடுது அப்படின்னும் பொழுது தன்னோட பார்ட்னரா வர்றவங்க எப்படி பதில் சொல்றாங்க அப்படின்றத தான் எல்லா இடத்துலயும் பார்ப்பாங்க இல்லையா. அதே மாதிரி கம்ருதீன் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்வதியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப கம்ருதீன் தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கும் தோணுது இவங்களால தான் என்னோட கேமும் ஸ்பாயில் ஆகுது அப்படின்றத தெளிவா அந்த இடத்துல சொன்னோன்னா பார்வதியோட முகமே மாறி போச்சு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி தெளிவா சொல்லிட்டாரு, இனி உங்க கேமை நீங்க விளையாடினாதான் சரியா இருக்கும், உங்க கேமை ஒருத்தர் ஸ்பாயில் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்க உங்க கேமை விட்டு கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கிளம்புறாரு. இவர் கிளம்பி போனதுக்கு அப்புறமா கம்ருதீனை எப்படிடா சமாதானப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு பார்வதி என்னென்னவோ பேசி பாக்குறாங்க. ஆனா கம்ருதீன் இப்ப தெளிவாயிட்டாரு, உன்னால ஏன் கேம் ஸ்பாயில் ஆகுது அப்படின்னும் பொழுது நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வேற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வெளியே போய் பாத்துக்கிறதுன்னா நம்மளது, இனிமே என்னோட கேமை நான் தான் விளையாட போறேன் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு. பாப்போம் அடுத்து வர வாரங்கள்லாம் இவங்க எப்படிதான் பண்றாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா அங்க இருக்கவங்க எல்லாருமே தெளிவா சொல்லிட்டாங்க, கம்ருதீன் தலையானதுல எங்களுக்கு இருந்த சந்தோஷத்தை விட பார்வதி அதிகமா சந்தோஷப்படுவா பார்த்தா, ஆனா பார்வதி அவ்வளவா சந்தோஷப்படல. ஏன்னா அந்த இடத்துல அவ தோத்து போயிட்டா அப்படின்றதான் நினைச்சால தடுத்து கம்ருதீன் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படல அப்படின்றத சொன்ன உடனே பார்வதி ஆமா அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. இது எல்லாமே கம்ருதீன் பக்கத்துல இருந்து பாத்திருக்காரு. அப்போ இவ கூட சேர்ந்து விளையாடணும்னா நம்ம கேம் தான் ஸ்பாயில் ஆகும் அப்படின்றது இப்ப அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல அவரோட கேம் எப்படி இருக்குன்றத பாக்கலாம்.
இத்தனை வாரங்கள்ல விஜய் சேதுபதி பண்ண வேலையில இந்த ஒரு வேலை தான் ரொம்ப கரெக்டா இருந்தது. ஏன்னா இவங்க மைக்க மூடி பேசுறாங்க, தனியா உட்காந்து பேசுறாங்க. இவங்களை எப்படிடா நம்ம வந்து இவங்க கேமை தனித்தனியா விளையாட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ இது பண்ணாலும் பண்ண முடியல. ஆனா இப்போ போட்ட அந்த ஒரு பொறி, நெருப்பு பொறி இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இது ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர்த்து அவங்களோட கேம்குள்ள நல்லா விளையாட வைக்குதா அப்படின்றத பார்க்கலாம். சாட்டர்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி பண்ண ஒரே நல்ல விஷயம் நம்ம கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தகர்த்துட்டு தனியா கேம் விளையாட வைக்கிறது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நார்மலாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாண்ட்ரா என்ன பண்ணாலும் சரி, இல்ல கம்ருதீன் பார்வதி என்ன பண்ணாலும் விஜய் சேதுபதி அதை வீக்கெண்ட் ஷோல கேட்க போறதில்ல. ஆனா எதை கேட்கிறாரோ இல்லையோ இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா கேட்பாரு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? போன வாரம் வீக்கெண்ட் ஷோ முடிஞ்சு விஜய் சேதுபதி போனதுக்கு அப்புறமா கானா வினோத், எஃப்ஜே, கம்ருதீன் இவங்க மூணு பேருமே உட்காந்து பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, நம்மள எதுவுமே பேச விட மாட்டாரு, எதுவா இருந்தாலும் உட்காரு உட்காரு அப்படின்றாரு. நம்மளோட கருத்தை கேட்டாதானே அதுல நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியும், நம்மள பேசவே விட மாட்டேன்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பேசியிருப்பாங்க. அதுவும் எந்த இடத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து பேசும்பொழுது கண்டிப்பா அதை விஜய் சேதுபதி நோட் பண்ணிருப்பாரு. ஏன்னா அவரை பத்திய டாபிக் அப்படின்றதுனால இந்த வாரம் அவர் பேசுவாருன்னு நினைச்சோம். கரெக்டா அதே மாதிரி வினோத் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி எழுந்துக்கும் போதே, வினோத் நீங்க பேசுங்க, தெளிவா பேசுங்க, இந்த முறை நான் உங்களை உக்காருங்கன்னு சொல்ல மாட்டேனே, தெளிவா நான் ஃபுல்லா பேசி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் உங்களை உட்கார சொல்லுவேன். உங்க கூட இருந்து பேசுனது யாரு? எஃப்ஜே கம்ருதீன் தானே, நீங்களும் எழுந்து பேசுங்க அப்படின்னு அந்த இடத்துல நோட் பண்ணி சொல்றாரு விஜய் சேதுபதி. நீங்களே சொல்லுங்க, அவங்க பேசுனதுல என்ன தப்பு? வார வாரம் அவர் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காரு. யார்கிட்டயாவது எழுந்து கருத்து கேட்பாரு, அவங்க எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, போதும் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்கார சொல்லுவாரு. அப்புறம் அவங்களோட கருத்து எப்படி சொல்லுவாங்க? இதை மத்தவங்களால சொல்ல முடியல, இவங்க தைரியமா மூணு பேர் சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயம் தப்பு இல்ல, ஆனா சொன்ன இடம் தான் தப்பு. ஏன்னா இதே விஷயத்த வெளியே இருக்கவங்க எல்லாருமே கேக்குறாங்க, அவங்க எல்லார்கிட்டயும் போய் விஜய் சேதுபதியால கேட்க முடியாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்களை மட்டும் தானே கேட்க முடியும். என்னைக்காவது ஒரு நாள் சாண்டாவை இது மாதிரி கேட்கிறாரு பாருங்க, கேட்க மாட்டாரு. இவங்கெல்லாம் ஏமாந்தவங்க அப்படின்றதுனால தான் இவங்க எல்லாரையுமே வச்சு கேட்டுட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. இந்த வாரம் கஷ்டப்பட்டு டாஸ்க் விளையாடி தான் வீட்டில் இருக்க மெம்பர்ஸை வந்து ஒரு நாள் ஃபுல்லா தான் கூட தங்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க ஆதிரை. ஆனா ஆதிரை இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா கனி இல்லைன்னா பார்வதி இவங்க ரெண்டு பேர் வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தர் தான் வந்து தங்க போறாங்க ஃபேமிலியோட வந்து. கண்டிப்பா கனிக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் பார்வதி. அப்போ பார்வதி வீட்டுல இருந்து தான் அடுத்த வாரம் ஒரு நாள் ஃபுல்லா அவங்களோட வந்து ஸ்டே பண்ண போறாங்க அவங்க ஃபேமிலி. இந்த வாரம் வெளியே போறது ரெண்டு பேர் எஃப்ஜே ஆதிரை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் வெளியே போறதுனால பிக் பாஸ் ஷோ வந்து அவ்வளோ ஒன்றும் இதுவாயிட போறது கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ எதுவும் பண்றதில்லை, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டு அப்படிதான் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் வெளியே போனதுக்கு அப்புறம் மீதி பேரோட கேம் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். இந்த வாரம் எடிட் ஆகி வெளியே போன எஃப்ஜே ஆதிரை ஓகே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவங்க ரெண்டு பேரை வச்சிருந்துட்டு சாண்ட்ராவை வெளியே அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.